பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்கள் யாவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொள்ளுகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. பார்ப்பதற்கு நம்முடைய ஆயுஷ் நாட்களை தேவன் கூட்டி கொடுத்திருக்கிறார். இதிலே நாம் கர்த்தரை ஆராதனை பண்ணுவோம். காலை மன்னா செய்தியை கேட்போம். ஆண்டவர் இயேசு பெரிய அற்புதங்களை நம்முடைய வாழ்விலே செய்வாராக. இந்த 1742வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த காலை மன்னா செய்திக்காக ஒவ்வொரு நாளும் தயாரித்து அனுப்புகிற மதன் பாஸ்டர் அவர்களை தேவன் அவரையும் அவர் குடும்பத்தையும் தேவன் இந்த ஆண்டு முழுவதும் பயன்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வேண்டிய காலை மன்னா செய்தியை நல்ல முறையில ஆயத்தப்படுத்தி அனுப்பும்படி அவருக்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து தேவ ஞானத்தை கொடுத்து ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதையும் அவரையும் அவர் மனைவியையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக காலை மன்னா நேயர்களாகிய நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவன் பெரிய அற்புதங்களை இந்த ஆண்டும் அவர் நிறைவேற்றி முடிப்பார். அல்லேலூயா. விசேஷமாக இந்த 1742வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது தீர்க்கதரிசனமான வார்த்தை. அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அல்லேலூயா. இந்த புதிய ஆண்டில காலை மன்னாவுக்கு என்ன வார்த்தை வருமோ என்று சொல்லி நிறைய பேர் அங்கலாய்ப்போடு கூட அவரோடு கூட காத்திருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த புதிய ஆண்டில, இந்த புதிய நாளில, இந்த புதிய மாதத்தில காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் யாவரும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் ஒரு 2ஆம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். காலை மன்னா நேயர்களாகிய நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி. ஆண்டவர் இந்த நாட்கள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திலும் நம்மை அவர் ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய சரீர சுகத்தை அவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களை தேவன் ஆசீர்வதிப்பார். கணவனை மனைவியை தேவன் ஆசீர்வதிப்பார். தேவன் நமக்கு கொடுத்த பெற்றோரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நமக்கு கொடுத்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம கையிட்டு செய்கிற அனைத்து வேலைகளையும் தேவன் இந்த ஆண்டு முழுவதும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி தேவன் சொல்லிவிட்டார். ஆகினாலே நீங்கள் பண்ற எல்லா வேலைகளிலும், நீங்கள் செய்கிற வியாபாரத்திலும், தொழில், பிசினஸ், கையிட்டு நீங்க என்னென்ன வேலைகள் செய்றீங்களோ அத்தனை வேலைகளும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்லிட்டார் அப்படின்னா நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் சில நேரங்களில நம்ம சில காரியத்தை விட்டுவிட வேண்டும். அல்லேலூயா. எந்த ஆசீர்வாதத்தை எடுத்தாலும் அதுல நிபந்தனைகள் இருக்கிறது. நிபந்தனைகள் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை. அல்லேலூயா. இல்ல ஒன்னாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியாகமம் 12:1, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் சில நேரங்களில நம்ம விட வேண்டிய காரியத்தை விட்டுட்டு போனாதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சில நேரங்கள்ல நம்ம கிட்ட இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் நம்மோடு கூட ஒட்டி கொண்டு இருப்பாங்க. அவங்க நமக்கு ஆசீர்வாதத்திற்கு ஒரு எப்போதுமே பிரச்சனையாகவே இருப்பார்கள், தடையாக இருப்பார்கள். அல்லேலூயா. இந்த 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றார், நீ எல்லாத்தையும் விட்டுட்டு போ அப்படிங்கிறார். போகும்போது நல்லா கவனிங்க, 4ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடு கூட போனான். அல்லேலூயா. ஆண்டவர் போச்சொன்னது ஆபிரகாமுக்கு தான். ஆனா கூட யார் போறா? லோத்து போறான். இந்த லோத்து போனதுனாலேயே தேவன் ஆபிரகாமோடு கூட பேசுவதை நிறுத்தினார். அதுக்கு வசன ஆதாரங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. லோத்து என்றாலே வாக்குவாதம் பண்ணுகிறவன் என்று அர்த்தம். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. லோத்து என்றாலே யாரு? வாக்குவாதம் பண்ணுகிறவன்.
ஐயா, ஆபிரகாமுக்கு தம்பி மகன் தான், லோத்துக்கு ஆபிரகாம் பெரியப்பா தான். ஆனா கர்த்தர் போச்சுனது ஆபிரகாம தான். ஆனா ஆபிரகாம் கூட யார் போறா? லோத்தும் சேர்ந்து போகிறான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நான் சொல்றேன் பாருங்க, வசனம் வாசிக்க. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். அல்லேலூயா. லோத்து ஆபிரகாம் கூட இருந்து என்ன செய்யறான்? வாக்குவாதம் பண்றான். அவனுக்கும் செல்வாக்கு இருக்கு, இவனுக்கும் செல்வாக்கு இருக்கு, அவனுக்கும் ஆசீர்வாதங்கள் இருக்கு, இவனுக்கும் ஆசீர்வாதங்கள் இருக்குது. ஆனா கர்த்தர் போச்சுனது ஆபிரகாம் தான். ஆனா போகும்போது இந்த லோத்து சேர்ந்துகிட்டான். ரத்த சம்பந்தப்பட்ட உறவும் அவனோடு சேர்ந்துகிட்டு. அல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் 25 ஆண்டுகள் தாமதம் பண்ணினார். அல்லேலூயா. 75 வயசுல கர்த்தர் பேசுறாரு. அதுக்கு ஒரு கர்த்தர் பேசவே இல்லை. என்ன காரணம்? ஏன்னா அந்த லோத்து என்பவன் கூட இருக்கிறான், அவன் சொந்தம்தான், கூட பிறந்த தம்பி மகன்தான், ரத்த சம்பந்தப்பட்டவன் தான். ஆனா அவன் உள்ளே இருந்து நினைச்சான், ஒவ்வொரு நாளும் ஆபிரகாமுக்கு சஞ்சலத்தை உண்டு பண்றான், ஒவ்வொரு நாளும் வாக்குவாதத்தை உண்டு பண்றான், ஒவ்வொரு நாளும் சண்டையை உண்டு பண்றான், ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை உண்டு பண்றான். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற இந்த சுபாவங்களை நம்ம விட்டு நீக்கியாச்சு அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னொரு வசனம் வாசிக்க பாருங்களேன். அதே ஆதியாகம புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சோத்திரம் 13ஆம் அதிகாரத்துல, 13ஆம் அதிகாரத்துல தான் ஆபிரகாம் விட்டு லோத்து பிரிஞ்சு போயிட்டான். பிரிஞ்சு போன பிறகு பாருங்க, அதே 13ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி. பாத்தீங்களா? அப்போ லோத்து கூட இருக்கிற வரைக்கும் கர்த்தர் பேசலங்க. மாமிச பலன், மாமிச புயம், மாமிச உறவு நம்ம கூட இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் பேச முடியாது. என்னைக்கு நம்மை விட்டு அமலேக்கியன் பிரிந்து போகிறானோ அன்னைக்கு கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, சொல்லப்பட்டிருக்கு, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, அதுக்கு பிறகுதான் பேசியிருக்கிறாரு. நான் அந்த பூமியை பூரா உனக்கு தருவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் தெளிவா பேசுறாரு. அதுக்கு முன்னால் வரைக்கும் கர்த்தர் பேசவே இல்லை. லோத்து கூட இருக்கிற வரைக்கும் பேசல. அல்லேலூயா. அப்ப நம்ம விட வேண்டியதை விடணும். இந்த புதிய வருஷத்துல ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியம் நம்ம கிட்ட என்ன ஒட்டிக்கிட்டு இருக்குதோ அதை நீங்க வேற அறுக்கணும்.
அல்லேலூயா. அதை நீங்க பிரித்தாதான் ஆண்டவர் சொல்லியபடி ஆசீர்வதிப்பார். நம்மகிட்ட எந்த தேவனுக்கு பிடித்தமில்லாத எந்த உறவுகளும் நம்மோடு இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவரால் ஆசீர்வதிக்க முடியாது. அல்லேலூயா. ஆகினாலே ஆண்டவர் தேவன் அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஆகினாலே இந்த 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 புதிய ஆண்டில ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு பிடித்தமில்லாத சுபாவங்கள், தேவனுக்கு பிடித்தமில்லாத நபர்கள் நம்மோடு கூட இருந்தால் அந்த பழக்க வழக்கத்தை துண்டிக்க வேண்டும். துண்டித்த பின்புதான் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி பேசினார். அல்லேலூயா. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இவன் இரத்த சம்பந்தப்பட்டவன். சில நேரங்களில் ஆவிக்குரிய பிள்ளைகளோடு கூட இரத்த சம்பந்தப்பட்டவங்க ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க, ரட்சிக்கப்படாதவங்க உள்ள ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம ஆசீர்வாதத்திற்கு ஒரு கல்லாவே இருப்பாங்க. அந்த அந்த என்ன அப்படின்னா, ஆசீர்வாதம் உண்டாகாதபடிக்கு தடை பண்ற கற்களாகவே இருப்பாங்க. இந்த கல்லை உருட்டி விட்டா தான் நமக்கு ஆசீர்வாதம். கேட்டீங்களா? அவன் நெருங்கிய சொந்தக்காரனா இருக்கலாம், அவன் நமக்கு முள்ளா இருப்பான். நீங்க ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, நீங்க தேவனுக்கு பிரியமா செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ரட்சிக்கப்படாத நபர் சொந்தக்காரனா இருப்பான். அவன் நம்மோடு கூட ஐக்கியம் வச்சுக்கிட்டு நம்ம ஆண்டவருக்குள் வளர்கிறதை, ஆண்டவர் தர ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாத கூடாதபடிக்கு அவன் தடையாக இருப்பான். அவன் வாக்குவாதம் பண்ணுகிறவனா இருப்பான். நம்மகிட்ட ஒவ்வொரு நாளும் சஞ்சலத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா எனக்கும் உனக்கும் உண்மை பெருக்கும் என்மை பெருக்கும் வாக்குவாதம் வேண்டாம்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றான். அப்போ லோத்து என்றாலேயே வாக்குவாதம் பண்றவன், பிரச்சனை பண்றவன், சண்டை போடுறவன், நம்முடைய நிம்மதியை கெடுத்து போடுறவன். அல்லேலூயா. இந்த லோத்து நம்மை விட்டு போனா தான் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். அப்பனா ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத சுபாவங்கள், சண்டைகள், கோபங்கள், எரிச்சல்கள், வாக்குவாதங்கள், தேவனுக்கு பிடித்தமில்லாத இன்னும் மதுபான வெறிகள், அப்புறம் களவுகள், பொய்கள், இப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் நம்மோடு கூட ஒட்டி இருக்கும் என்று சொன்னால் அவைகளை இந்த புதிய நாளிலே அப்புறப்படுத்துவோம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லியபடி நாம் ஆசீர்வாதமாய் இருக்கலாம். அல்லேலூயா. நான் எல்லா பாவத்தையும் நான் செய்வேன், தேவனுக்கு பிடித்தமில்லாத காரியம் கூட ஒட்டிட்டு தான் இருக்கும், அதையும் செய்வேன். ஆனால் நீங்க என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா தேவன் அதை ஆசீர்வதிக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் சொல்லியபடியே உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் விரும்புகிற வார்த்தையின்படி நாம் பரிசுத்தமாய் இருப்போம். விட வேண்டியதை விடுவோம், தகர்க்க வேண்டியதை தகர்த்து விடுவோம். அல்லேலூயா. அப்ப ஆபிரகாம் சொல்றாரு, நாம் சகோதரர், உனக்கு எனக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நீ கிழக்க போ, நான் மேற்க போறேன். நீ வடக்க போ, தெற்க போறேன். இதான் ஏன்னா நம்ம சண்டை போட்டு கிடக்க மாட்டோம். சண்டை போடுறது நம்ம ஆள் கிடையாது. நம்ம நியாயமாய் நம்ம அவனை நம்ம விளக்குறது நல்லது. அல்லேலூயா. நம்மோடு கூட எந்த பாவங்கள் ஒட்டி இருக்கிறதோ அந்த பாவங்களை விலக்கி விட்டால் நாம் ஆசீர்வாதமாக இருக்கலாம். கண்களை மூடுமா? ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நீ சொல்லியபடி நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க எங்களிடத்தில் காணப்படுகிற மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் எங்களை விட்டு வெளியேறி போகட்டும். ஆண்டவரே, நீங்க எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சோத்திர கர்த்தர் சொல்லியபடியே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.